கிருஷ்ணகிரியில் இந்தியா கூட்டணி சார்பில் நடைபெற்ற நிர்வாகிகளின் அவசர ஆலோசனை கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள வரும் தமிழக மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது என தீர்மானிக்கப்பட்டது. இந்தியா கூட்டணியில் இடம் பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சிக்கு கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து கிருஷ்ணகிரியில் உள்ள இந்தியா கூட்டணி கட்சி அலுவலகத்தில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு இந்தியா கூட்டணியின் கிருஷ்ணகிரி பொறுப்பாளரும் திமுக சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு முன்னாள் திமுக பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றிச்செல்வன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் தட்ரஹள்ளி நாகராஜ், காங்கிரஸ் கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் நடராஜன், மாவட்ட துணைத் தலைவர் சேகர், மாநில செயலாளர் ஆறுமுகம், திமுக நகர செயலாளர் நவாப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்தின் போது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதற்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடம் புகட்டும் வகையில் திமுக அரசின் சாதனைகளை மக்களிடம் எடுத்து கூறி வாக்கு சேகரிக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியின் மக்கள் விரோத ஆட்சியின் விலைவாசி உயர்வினை மக்கள் மத்தியில் எடுத்துக்கூறி இந்தியா கூட்டணி கட்சி வேட்பாளரை வெற்றி பெறச் செய்து இளம் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் ஆகியோரின் கரத்தினை வலுப்படுத்திட தீவிரமாக பணியாற்றிட வேண்டும் எனவும் இந்தியா கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து வருகின்ற 29ஆம் தேதி இந்தியா கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள கிருஷ்ணகிரிக்கு வருகை தரும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது என தீர்மானிக்கப்பட்டது. அப்போது மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரவர்மா, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் நாஞ்சில் ஜேசு, கிருஷ்ணமூர்த்தி, நாராயணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் உமர், அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் குமரேசன், நகர தலைவர்கள் லலிதாண்டனி யுவராஜ், தேவநாரணன், நகர துணைத் தலைவர் இருதயம் தொகுதி பொறுப்பாளர் ஆடிட்டர் வடிவேல், வட்டார தலைவர்கள் தனஞ்சயன், நஞ்சுண்டன், சித்திக், கல்லாவி ரவி, ஷானவாஸ் உள்ளிட்ட திமுக கட்சியை சேர்ந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அஸ்லாம், திருமதி சாவித்திரி கடலரசுமூர்த்தி, திமுக ஒன்றிய செயலாளர்கள் சாந்தமூர்த்தி, தேங்காய் சுப்பிரமணி நாகேஷ், பொதுக்குழு உறுப்பினர் அஞ்சூர் நாகராஜ், ரஜினி செல்வம் உள்ளிட்ட கூட்டணி கட்சியை சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.